ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா சென்னை போனோம். கொளத்தூர் போய் ஒரு vlog எடுத்தோம். ஸோ அந்த vlogல நிறையா பெட் ஷாப்பையும் கவர் பண்ணியிருந்தோம். அந்த பெட் ஷாப் வீடியோ ஒவ்வொன்றா நான் போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நான் அங்கேருந்து வரும்போது நான் உங்கள்கிட்ட சொன்னேன் கப்பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அந்த கப்பீஸ் என்ன வெரைட்டி வாங்கிட்டு வந்தேன்னு எனக்கு தெரில, பட் நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். தாத்தா கடையில் தான் வாங்கினேன். அந்த கொளத்தூர்லேயே ஃபேமஸான ஒரு தாத்தா கடை இருக்கும்ல, அங்கே தான் வாங்கினேன். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு பேர் டூ ஃபிஃப்டி சம்திங் எடுத்தேன். அது என்ன ரேட்டுன்னு தெரில. அங்கே ஒரு சின்ன பையன் வேறு வாங்கணுன்ட்டு இருந்தான். அந்த பையன் கிட்ட எண்பது ரூபா தான் இருந்துச்சு. ஸோ நம்மளும் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து அவனுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்தோம். கொடுத்துட்டு நம்மளும் ஒரு ரெண்டு பேர் வாங்கிட்டு வந்தோம். நான் சென்னையிலேருந்து வரும்போதே அது பேக்கில் சைடில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பஸ்ஸில். வந்து ஹெல்த் எப் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. வந்து பார்த்தேன், நல்லாவே தான் இருந்துச்சு, ஒன்றும் ஆகலை. எதுக்கும் அடி ஏதாவது ஆயிருக்குமா அப்படின்னு நினச்சேன், ஒன்றும் ஆகலை. ஸோ வந்து ஒரு சின்ன டப்பில் செட் பண்ணிட்டேன். உங்களுக்கு காட்டுறேன் எங் எப்படி செட் பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன். ஆல்ரெடி நம்ம ஃபைட்டர் ப்ரீடிங் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸ் வச்சுருந்தோம், உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. அந்த ஃபைட்டர் ப்ரீடிங் பண்ண டப்பில் தான் இவனுங்களை இப்போ செட் பண்ணியிருக்கோம். நான் காட்டுறேன். ஸோ இந்த டப்பில் தான் நம்ம செட் பண்ணியிருக்கோம். இப்போ தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றிட்டேன், அதனால இதை கேப் போட்டு மூடிட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு தெரியுதா இது என்ன வெரைட்டி உங்களுக்கு தெரியுமா? மேலே கொஞ்சம் டக் ஃபீடு தான் போட்டு வச்சுருக்கேன். என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலே பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் எடுத்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அங்கே. ஸோ கையில் பிடிக்கலாம்னு பார்த்தா கீழே பேத்து போயிட்டாங்க. சூப்பராக இருக்கா? ஸோ உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் என்ன வெரைட்டின்னு. எனக்கு தெரியல ஆக்சுவலாக, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மேலோட கலர் பார்த்து தான் நான் வாங்கினேன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம சேனலில் இனிமேல் இந்த கப்பியோட வீடியோ வரும். ஸோ கப்பி ஃபார்ம் செட் பண்ணலாமான்னு மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரே ஒரு பேர் வாங்கி எப்படி வளர்க்குறதுன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் ஃபார்ம் செட் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இந்த ஐடியாவில் சும்மா ஒரு பேர் மட்டும் வாங்கி விட்டுருக்கிறேன். பார்க்கலாம். ஃபீமேல் ரெண்டுமே நல்லா தான் இருக்கும், ஃபீமேலும் பிரச்சனை இல்லை. கீழே இருக்க ஒன் இப்போ இங்கே தெரியுதா? ஸோ ஃபீமேலும் நல்லா தான் இருக்கும்.
மேபி நீ கொஞ்ச நாளில் முட்டை வைக்கலாம், குட்டி போடலாம். வீடியோ நம்ம வீடியோவில் நம்ம அது கண்டினியூஸாக அப்டேட்டு போடுறேன். ஸோ இது என்ன வெரைட்டின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சனால உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த லார்வா இருக்குது. ஸோ இது சாப்பிட்டுக்கோங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கணுங்கிற ஐடியாவில் தண்ணி பிடிச்சிட்டு போனேன். ஸோ லார்வா வந்து முட்டை வச்சுட்டு போயிடுச்சு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஃபைட்டருக்கு இதை கொடுத்துக்கலாம். கப்பி சாப்பிடுவோம், சாப்பிட்டோம். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் கைஸ். க்ளோஸ் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு என்ன பெட் வாங்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு கப்பி எப்படி ப்ரீட் பண்ணலாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரியாது, நான் இனிமேல் பார்த்து தான் கற்றுக்கணும். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்டில் பண்ணுங்கள். நம்ம அது ரிலேட்டடான வீடியோஸையும் நம்ம அப்டேட் பண்ணுறோம். இது இதுக்கு அடுத்து டப் செட்டப்பில் கப்பி வாங்கலாமா இல்லை லாப்ஸ்டர் வாங்கலாமா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் யோசிச்சுட்ருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு என்ன வாங்கணும்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுவே வாங்குகிறேன்.